எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான கோவக்காய் வச்சு தான் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சாப்பிட்லாம். ஆனால் சப்பாத்தி பூரிக்கு வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மசாலா வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம் அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 10-15 பல்லு எடுத்துக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸு 2 வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 முந்திரி, ஒரு டீஸ்பூன் வந்து எள்ளு, 2 டீஸ்பூன் வந்து வறுத்த பொட்டுக்கடலை வந்து தோல் எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் எண்ணெயில் வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் எல்லாம் வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சூடு நல்லா ஆறட்டும். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் 1/4 கிலோ கோவக்காய் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து நல்லா கழுவி 2 பக்கமும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4 4 பீஸாக வந்து கத்திரிக்காய், நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி போடுமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன் நான். குக்கர் நல்லா சூடு ஏறிடுச்சு. ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கோவக்காவை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கணும். கோவக்காய் எந்த அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு தான் இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கோவக்காய் வந்து பாதி அளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் காயில் வந்து நல்லா உப்பு சேர்ந்து வரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த எண்ணெயிலே மசாலாலாம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு வந்து நான் நல்லா வதக்கிக்கிட்டேன். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஏற்கனவே நம்ம காயில் சேர்த்து வதக்குனதுனால இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அதை கரைச்சி வடிகட்டிக்கலாம். நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, நம்ம அரைச்ச மிக்சி கப்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ, நம்ம வந்து கிரேவி தான் செய்கிறோம், சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அதனால் வந்து தண்ணி வந்து பார்த்து கரெக்டாக வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் கிரேவி நல்லா இருக்காது. ஓரளவுக்கு திக்காக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்து வரும்போது ரொம்ப கெட்டியாகிடும். உப்பெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு 2-3 விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ விசில் எடுத்துக்கலாம். ஒரு அருமையான சூப்பரான kovakkai gravy ready ஆயிடுச்சு பாருங்கள். சப்பாத்திக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோடவும் சாப்பிட்லாம். காயும் வந்து நல்லா வெந்துடுச்சு.
காய் கட் பண்ணி போட்டிருக்கியா? காய் கட் பண்ணி போட்டிருக்கியா?
இல்லை இல்லை, நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் இருக்குல்ல, அதே மாதிரி.
அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கியா? ம், அதான் கீரி இருக்குல்ல, அது என்ன?
ஆமாம் ஆமாம், நாலு இதை வேணாம், நல்லா வெந்துச்சா நாலாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன்.
அதை தான் கேட்டேன். Okay okay.
சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பராக kovakkai gravy வந்து செஞ்சாச்சு. சாதத்தோடு சாப்பிடும் போது அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி kovakkai gravy செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.